TNPSC Academic Elite மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய விடுதலை போராட்ட வரலாறு க. வெங்கடேசன் சார் புக்லேருந்து இன்னைக்கு ரெண்டாவது கிளாஸாக பார்க்க போகிறோம். இன்னைக்கு ஒரு 15 கொஸ்டின் கொண்டு வந்திருக்கோம். சில எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் சொல்லுவோம், அதை நீங்கள் சைடில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. முதல் கேள்வி, எண்ண சுதந்திரத்தையும் எழுத்து சுதந்திரத்தையும் இரு கண்களாக பாவித்தவர் யார்? ராஜா ராம்மோகன் ராய். ராஜா ராம்மோகன் ராய் இவர் தான் வந்து பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர். 1828 ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி கல்கத்தாவில் பிரம்ம சமாஜத்தை ஆரம்பிச்சிருப்பார். இவர் 1772 பிறந்திருப்பார். 1833 பிரிஸ்டல் நகரில் இறந்திருப்பார். இவருக்கு ராஜா அப்படின்னு பேர் வச்சது யாருன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ரெண்டாவது கேள்வி, நிர்வாகத்துறையையும் நீதித்துறையும் தனித்தனியே இருக்க வேண்டும் என்று கூறியவர் யார்? ராஜா ராம்மோகன் ராய். இந்த நிர்வாகத்துறையும் நீதித்துறையும் தனித்தனியே இருக்க வேண்டும் அப்படின்றது பாலிட்டியில் ஆர்டிகிள் 50வது ஆர்டிகிளாக இது இருக்கும். அடுத்து மூணாவது கேள்வி, ராஜா ராம்மோகன் ராய் காட்டிய ஆன்மீக வழி எது? இவர் காட்டிய ஆன்மீக வழி சர்வ சமய சமரச சன்மார்க்கம். இவர் ஒரு கடவுள் சங்கம், அந்த பிரம்ம சமாஜம், ஒரு கடவுள் சங்கம் அப்படின்னு அதை சொல்லுவோம். இவர் ஓரிரை கொள்கையை பின்பற்றியவர். அது மட்டும் இல்லாமல் உருவ வழிபாட்டை இவர் எதிர்த்திருப்பார். அடுத்து நாலாவது கேள்வி, ஒரே கடவுள் சங்கம் என்று அழைக்கப்பட்டது பிரம்ம சமாஜம். 1828 ஆகஸ்ட் மாதம் கல்கத்தாவில் உருவாக்கப்பட்டது. இந்த பிரம்ம சமாஜம் உருவாக்கத்துக்கு முன்னாடி கல்கத்தாவில் இவர் ஒரு கோயிலை கட்டியிருப்பார். பிரம்ம சமாஜத்தின் உறுப்பினர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர் அப்படின்னா பிரம்மோக்கள் என்று அழைக்கப்பட்டனர். பிரம்ம சமாஜத்தோட கிளை அமைப்பாக 1867 பிரார்த்தன சமாஜம் தோன்றியிருக்கும். அதை யார் ஆரம்பிச்சது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. பிரம்ம சமாஜத்திற்கு எதிராக வங்காள வைதிகர்கள் ஏற்படுத்திய அமைப்பு எது? இது தர்ம சபை. இது முக்கியமான கொஸ்டின், கேட்க வாய்ப்பு இருக்கு. பிரம்ம சமாஜத்திற்கு எதிராக வங்காள வைதிகர்கள் ஏற்படுத்திய அமைப்பு தர்ம சபை. அடுத்தது ஏழாவது கேள்வி, முற்போக்கு இந்தியாவின் முன்னோடி தலைவர் யார்? ராஜா ராம்மோகன் ராய். நம்ம வெங்கடேசன் புக்கில் ராஜாராம் மோகன் ராய்க்கு நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க. நவீன இந்தியாவின் விடிவெள்ளி, புதிய இந்தியாவை உருவாக்கியவர், அப்புறம் மேற்கத்திய சிந்தனைகளின் முன்னோடி அப்படின்னு இவருக்கு நிறைய பேர் இருக்கும். முற்போக்கு இந்தியாவின் முன்னோடி தலைவர் ராஜா ராம்மோகன் ராய். அடுத்தது எட்டாவது கேள்வி, தேவேந்திரநாத் தாகூரின் தலைமையில் இயங்கிய சங்கம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஆதி பிரம்ம சமாஜம். நம்ம ராஜா ராம்மோகன் ராய் இறந்ததுக்கு அப்புறம் பிரம்ம சமாஜம் ரெண்டா பிரிஞ்சிருக்கும். ஒன்று சாதாரண சமாஜம் அப்படின்னும், ரெண்டாவது ஆதி பிரம்ம சமாஜம் அப்படின்னு இருக்கும். ஆதி பிரம்ம சமாஜம் தேவேந்திரநாத் தாகூரோட தலைமையில இருந்திருக்கும். சாதாரண பிரம்ம சமாஜம் கேசவ சந்திரசன் அவர் வந்து கொண்டு போயிருப்பார் அந்த சங்கத்தை.
அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, முற்போக்கு பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர் யார்? கேசவ் சந்திரசென். நம்ம வெங்கடேசன் புக்கில் இப்படி இருக்கு, நம்ம ஸ்கூல் புக்கில் சாதாரண சமாஜ் அப்படின்ற மாதிரி இருக்கும். அடுத்தது 10வது கேள்வி, மனிதனுக்கோ அல்லது புனித புத்தகத்துக்கும் அடிமையாவது பாவம் என்றவர் யார்? கேசவ் சந்திரசென். 11வது கேள்வி, முதல் அகில இந்திய தலைவராக திகழ்ந்தவர் யார்? கேசவ் சந்திரசென். முதல் அகில இந்திய தலைவராக திகழ்ந்தவர் கேசவ் சந்திரசென். இந்த கேசவ் சந்திரசென் 1854 அந்த காலகட்டத்தில் பிரம்ம சமாஜத்தில் இணைஞ்சிருப்பார். இவர் வந்து உடனே மாற்றத்தை விரும்பணும் அப்படின்ற, உடனே மாற்றம் நிகழணும் அந்த மாதிரியான எண்ணத்தில் இருக்கிறனால தான் பிரம்ம சமாஜத்தை ரெண்டாக உடஞ்சி இவர் வந்து இந்த பக்கம் சாதாரண சமாஜ் அப்படின்ற மாதிரி கொண்டு போயிருப்பார். 12வது கேள்வி, பிரார்த்தனை சமாஜம் தொடங்கப்பட்ட ஆண்டு. பிரார்த்தனை சமாஜம் 1867 மார்ச் 31 அன்று தொடங்கப்பட்டிருக்கும். இதை ஆரம்பித்தவர் வந்து ஆத்மராம் பாண்டுரங். இது வந்து பம்பாயில் ஆரம்பிச்சிருப்பாங்க. பாம்பேயில் ஆரம்பிச்சிருப்பாங்க. இதில் ஒரு இது ஆரம்பித்தவங்க இன்னும் 2 பேர் இருப்பாங்க. அந்த 2 பேர் யார் அப்படின்றது கமெண்ட்ல சொல்லுங்கள். பிரார்த்தனை சமாஜம் அப்படின்றது பிரம்ம சமாஜனுடைய ஒரு கிளை அமைப்பு. அடுத்தது 13வது கேள்வி, சத்தியமேவ ஜெயதே, தமிழில் வாய்மையை வெல்லும் அப்படின்னு சொல்லுவோம், என்ற வாசகத்தை தனது குறிக்கோள் உரையாக கொண்டது எது? பிரார்த்தனை சமாஜம். பிரார்த்தனை சமாஜத்தினுடைய குறிக்கோள் உரை சத்தியமேவ ஜெயதே. இந்திய தேசிய சமூக மாநாடு என்ற அமைப்பை ஏற்படுத்தியவர் யார்? இந்திய தேசிய சமூக மாநாடு 1887 ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்னு நினைக்கிறேன். சரியா டேட்டு ஞாபகம் இல்லை, தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்கள். எம்ஜி ரானடே இதை ஆரம்பிச்சிருப்பார், இந்திய தேசிய சமூக மாநாடு. அடுத்தது 15வது கேள்வி, பிரார்த்தனா சமாஜத்தின் முக்கிய பிரமுகர்களாக திகழ்ந்தவர்கள் யார்? RC Bhandarkar, Narayanan Chandavarkar, Gopalakrishna Gokhale. இவங்க தான் பிரார்த்தனா சமாஜத்தின் முக்கிய பிரமுகர்கள். ஓகே, என்னோட வீடியோ முடிஞ்சுச்சு. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.